கண்ணகி கலை இலக்கியம் சார்ந்த பல்வேறு விடயங்களை மக்கள் மயப்படுத்துகின்ற நோக்கத்தோடு 2010ஆம் ஆண்டு கண்ணகி கலை இலக்கிய கூடல் தோற்றம் பெற்று இன்று 10வது விழா மண்முனை தென்மேற்கு பகுதியிலே மிக மிக சிறப்பாக இடம்பெற ஆயத்தமாக இருக்கின்ற நேரத்திலே கண்ணகி சார்ந்த பண்பாட்டு விழுமியங்கள், கலை இலக்கிய அம்சங்கள், பல்வேறுபட்ட விடயங்களை உள்ளடக்கி மாணவர்கள், இளைஞர்கள், பெரியோர்கள் என்று அனைவரும் கலை இலக்கியத்தின் பால் ஈர்க்கப்பட்டு அதனூடாக எங்களுக்கென்று ஒரு பண்பாட்டு தளத்தினை உருவாக்கி நாங்கள் எங்கள் மக்களை ஆசுவாசப்படுத்துகின்ற ஒரு சிறப்பு வாய்ந்த நிகழ்வாக கண்ணகி கலை இலக்கிய விழா வருடாந்தம் நடைபெற்று வருகின்றது.
வழக்குரை காதில் வந்து முழங்கியே வாழ்வினரம் தேட சிலப்பதிகார நாயகி கண்ணகி சித்தம் மகிழ்ந்தாட கல்வியோடு செல்வம் வீரம் விளைந்துமே எங்கள் நிலம் வாழ நல்லவளே அருள் தந்திடுவாய் நாளும் எங்கள் குலமால.
அனைவரையும் அன்பு கரம் கூப்பி அழைக்கின்றோம். கண்ணகி கலை இலக்கிய கூடல், கண்ணகி கலை இலக்கிய விழா குழு, மண்முனை தென்மேற்கு. நன்றி, வணக்கம்.